சமீப காலமாக இசைஞானி இளையராஜா தன்னோட பாட்டை யூஸ் பண்ணுற எல்லாருக்குமே வக்கீல் நோட்டீஸை ஜெராக்ஸ் எடுத்து அனுப்பிட்டு இருக்கிற விஷயம் தான் சோசியல் மீடியாவில் ரீசெண்டாக வைரல் ஆகிட்டு வருதுங்க. ஆனால் நம்ம இன்னைக்கு வீடியோவில் அதை பற்றி பார்க்க போகிறது இல்லைங்க. அதை விட ஃபேமஸான ஒரு விஷயத்துக்கு பேர் போனவர் தாங்க இளையராஜா. அது என்ன அப்படின்னா, எல்லா ஃபேமஸான லெஜண்ட்ஸோடையுமே ஒரு டைமாவது வடிவேல் காமெடியில் வர்ற மாதிரி உருண்டை இழுத்து வாய்க்கா தகராறில் ஈடுபட்டு ரிலேஷன்ஷிப்பை கெடுத்து வச்சிருப்பாருங்க. அந்த வகையில் இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தரோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடை பற்றியும் அதன் விளைவாக என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றின ஓல்டு விண்டேஜ் cinemanews பற்றி தாங்க இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி தன்னோட சிஷியனான ஏஆர் ரஹ்மானோட வளர்ச்சி மேலே பொறாமப்படுற இளையராஜாவோட ஈகோக்கும் ஏஆர் ரஹ்மான் சினிமாவில் இன்ட்ரடியூஸ் ஆகிறதுக்குமே சம்மந்தம் இருக்குது அப்படின்னா உங்களால் நம்ப முடியுதா? ஆமாங்க, வீடியோவை முழுசாக பாருங்கள், அப்போ தான் அந்த லிங்க் என்ன அப்படிங்கிறது புரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இளையராஜாவோட நடவ நடவடிக்கை பிடிக்காமல் அவர்கிட்ட இருந்து விலகிய டைரக்டர்ஸில் கேபி சார் ரொம்பவே முக்கியமானவருங்க. இவர் மற்ற டைரக்டர்ஸ் மாதிரி இளையராஜாவோட இசையை மட்டுமே நம்பி படம் எடுக்கிறவர் கிடையாதுங்க. இன்னும் சொல்ல போனால் இவர் ஹீரோஸை நம்பியே படம் எடுக்க மாட்டாருங்க. தன்னோட கதையை மட்டுமே நம்பி படம் எடுக்கக்கூடிய ஒரு லெஜண்ட் தான் கேபி அவர்கள். அவரோட வெளிச்சத்தில் வந்த எத்தனையோ பேர் இருந்தாலுமே அதில் குறிப்பிட்டு தமிழ் சினிமாவை இப்போ வரைக்கும் ஆண்டுட்டு இருக்கிற சூப்பர் ஸ்டார் rajinikanth, உலகநாயகன் kamalhaasanும் ரொம்பவே முக்கியமானவங்க. கே பாலச்சந்தரோட ஆரம்பகால படங்களுக்கு இசையமைச்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மெல்லிசை மன்னன் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் தாங்க. ஒரு காலகட்டத்தில் அன்னக்கிளி படத்தில் அறிமுகமாகி ஃபேமஸ் ஆகி பல ஹிட் படங்களை கொடுத்து பிரபலமானதுக்கு அப்புறம் கூட இளையராஜாவை அவர் யூஸ் பண்ணவே கிடையாதுங்க. இன்னும் சொல்ல போனால் சில புது மியூசிக் டைரக்டர்ஸும் கூட அவர் வாய்ப்பு கொடுத்தாரே தவிர இளையராஜாவை அவர் ஒரு படத்தில் கூட யூஸ் பண்ணாம தாங்க இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் kamalhaasan வந்து இளையராஜாவோட திறமையை பற்றி கே பாலச்சந்தர்கிட்ட எடுத்து சொல்லி நீங்கள் அவரை படங்களில் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தன்னோட பெட்டான kamalhaasan சொன்னதுக்கப்புறம் தாங்க அவரோட இயக்கத்தில் ஒரு ஆறு படத்துக்கு மட்டும் இளையராஜாவை யூஸ் பண்ணியிருக்காரு. அதில் சிந்து பைரவி ரொம்பவே முக்கியமான ஒரு படங்க. கே பாலச்சந்தரோட டைரக்ஷனில் ரகுமான் கீதா நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் வந்த படம் தான் புது புது அர்த்தங்கள். அந்த வருஷம் மட்டும் இளையராஜா முப்பத்தி மூணு படத்துக்கு இசையமைச்சிட்டு இருந்தாருங்க. ஸோ நைட்டு பகல்னு பார்க்காம ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருந்த காலம் அது. புது புது அர்த்தங்கள் படத்தை தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணுறதுக்காக அந்த படக்குழு முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் அதே தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா ரஜினியோட மாப்பிள்ளை படம், கமலஹாசனோட வெற்றி விழா படம், விஜயகாந்தோட தர்மம் வெல்லும் படம், அப்புறம் சத்யராஜோட வாத்தியார் விட்ட பிள்ளை அப்படின்னு வரிசையாக இசைஞானி இளையராஜாவோட படங்கள் தீபாவளிக்கு ரிலீஸ்னு முடிவாயிருக்குங்க. ஸோ கே பாலச்சந்தரோட புது புது அர்த்தங்கள் படத்தில் ஒரு சில காட்சிக்கு பின்னணி இசை அமைக்கிறதுக்கு ராஜாவுக்கு டைம் இல்லாமல் போயிருக்குங்க. இதனால் கோபமான கே பாலச்சந்தர் அவர்கள் ஒரு சில சீன்ஸுக்கு அவர் ஹிந்தியில் டைரக்ட் பண்ண படமான மரோ சரித்திரா படத்தோட கிளைமேக்ஸில் எம் எஸ் விஸ்வநாதன் போட்ட மியூசிக்கை யூஸ் பண்ணி படத்தை ரிலீஸ் பண்ணிட்டாருங்க. இதனால் கோபமான இளையராஜா இனிமேல் நான் கேபி பாலச்சந்தரோட படங்களுக்கு இசையமைக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அதுக்கப்புறம் காலங்கள் உருண்டோடினதுக்கப்புறம் கடைசியாக கே பாலச்சந்தரோட ப்ரொடக்ஷனில் ரோஜா படத்தை மணிரத்னம் டைரக்ட் பண்ணணும்னு முடிவாயிருக்குங்க. அந்த டைமில் தன்னை பார்க்க வந்த மணிரத்னத்தை இளையராஜா அவமானப்படுத்தி அனுப்பியிருக்காருங்க. ஸோ இதில் கோபமான கே பாலச்சந்தர் அந்த படத்துக்கு ஏஆர் ரஹ்மானை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காருங்க. அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் ஹிஸ்ட்ரி அப்படின்னு சொல்கிற மாதிரி அதுக்கப்புறம் ஏஆர் ரஹ்மான் எங்கேயோ போயிட்டாருங்க. ஸோ இன்றைக்கி தன்னோட சிஷ்யன் ஆஸ்கர்லாம் வாங்கிட்டான்னு ஒரு கட்டத்தில் பொறாமப்படுற இளையராஜா அவர் தான் ஏஆர் ரஹ்மான் ரோஜா படத்துக்கு இசையமைக்கிறதுக்கு இன்டைரக்டாக ரீசனாகவும் இருந்திருக்காருங்க. இதில் நான் ரெண்டு பேரோட திறமையுமே குறையும் சொல்ல விரும்பலைங்க. நான் இவர் பெருசு இவர் சிறுசுன்னு சொல்ல விரும்பலைங்க. இந்த மாதிரி ஓல்டு வின்டேஜான நியூஸை கேட்குறக்கே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஸோ அதை தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். இப்படி ஓல்டு சினிமா நியூஸை பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.